அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு வெயிலும் பனியும். கதையாசிரியர் வி.ரி.இளங்கோவன். கதைப்பதிவு அக்டோபர் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அது ஒரு மாசி மாதம். பிற்பகல் நாலரை மணி இருக்கும். ஹாலில் உள்ள கனப்பையில் நீண்ட நேரம் யோசித்துக் கொண்டிருந்த தங்கம்மாவுக்கு புறக்கேறியது போலிருந்தது. கண்கலங்கி நீர்த்துளி விழுந்து உறக்கச் சிறுமி அடக்கி கொண்டார். ஒரு கையால் நாரியை பிடித்து கொண்டு மறு கையால் கனப்பையின் மூலையை பிடித்து கொண்டு எழுந்து மெல்ல நடந்த குசினி மேசையில் இருந்த தண்ணீரில் கொஞ்சம் எடுத்து குடித்து கொண்டார். மீண்டும் ஹாலுக்குள் வந்து பால்கனி பக்கம் உள்ள கதவு திரைசீலை விலக்கி கண்ணாடி கதவினூடே வெளியே பார்த்தாள். மங்கள் பொழுதின் அழகினுள் புகுந்து தேங்காய் பூவை வானத்திலிருந்து கொட்டியது போல் பனிப்பூக்கள் பறந்து கொண்டிருந்தன. ஆஹா, என்ன அற்புதமாயிருக்கிறது! தங்கம்மாள் எல்லா கவலையும் மறந்து பனிப்பூக்கள் கொட்டுவதை நீண்ட நேரம் ரசித்து பார்த்து கொண்டிருந்தார். குளிர் உறைந்த கண்ணாடியில் முகம் பட்டு ஜில்லென குளிர்ந்தபோது அவர் பார்வை விலக்கவில்லை. குதிகாலில் ஏற்பட்ட விரைப்பு நாரி வரை வந்து முதுகுதண்டு வழியாக தோள்பட்டை வரை வந்து வழியெடுக்கும் போதுதான் தங்கம்மா பார்வையை விலக்கி மெல்ல மெல்ல நகர்ந்து மீண்டும் கணப்பையில் வந்து அமர்ந்தார். அது மூன்று பேர் இருக்கக்கூடிய நீண்ட கணப்பை. கால்களையும் மெல்ல மெல்ல நீட்டி தலைக்கு குசனை அணைய வைத்து படுத்து கொண்டார். தலைக்கும் குசனை அணை வைத்து படுத்து கொண்டார். பனி கொட்டுறதை பார்க்க என்னதான் வடிவா இருந்தாலும் சுவாத்தியத்திற்கு நம்ம நாடு மாதிரி வருமா? நம்ம பிள்ளைய பிடிச்சு கொண்டு போய் சிறையில் பூட்டி வச்சிருக்காள் என்று சொல்லி வினமே. அந்த சிறை வாழ்க்கையும் இப்படிதான் இருக்குமோ? மீண்டும் கண் கலங்க தொடங்கியது. அவர் உயிரோட இருந்தா எனக்கு இந்த நிலைமை வருமா என்ற ராசா சாப்பிட்டு படுக்க போனவர்தான். அரை மணியலாதும் கூட இருக்காது. கட்டில விழுந்தார். பேச்சு மூச்சு இல்லை. அப்போ எங்களை விட்டுட்டு போய் சேர்ந்துட்டார். இந்த வைகாசியோட இருபத்தி நாலு வருஷம் முடிய போகுது. இந்த சின்ன கண்ணால எத்தனை காட்சிகளை கண்டிட்டேன். வாத்தியார் வேலை பார்த்ததால் கிடைச்ச அவர் பென்ஷனை வச்சுக்கொண்டு பிள்ளைகளை வளர்க்க நான் பட்ட பாடு. ஏதோ வயல் காணியல்ல நெல் விளைச்சலும் வளவுக்குள்ள எல்லா புரோசனங்களையும் வடிவார பராமரிச்சும் கால நேரம் பார்த்து வீட்டு தோட்டம் போட்டு படாத பாடட்டெல்லாம் படாத பாடெல்லாம் பட்டு இதுகளை வளர்த்தேன். அவர் போகக்க இவன் தம்பிக்கு பதினாறு வயசு. நல்லது கெட்டதெல்லாம் பார்க்க அவருக்கு கொடுத்து வைக்கலாம் என்ற அண்ணன் கண்ணையா அவர் இருக்கக்க எத்தனை தரம் கேட்டிருப்பான். வடிவு குஞ்சான வசந்தாவ தருவிய தங்கச்சி நான் இப்பவே கொண்டு போய் பூ போல வளர்க்குறேன். அவர் போனதும் நாங்க எல்லோருக்கும் இளக்காரமாக போயிட்டோம். அண்ணன்ற மூன்று பெடியன்களும் கனடாவில் அவன் நடுவில் உள்ள பெடியனுக்கு வசந்தாவை செய்து வைப்பதும் உண்டு. நான் நடந்த நடையில் தானே எனக்கு குதிவாதம் வந்திருக்க வேணும். கடைசியில பெடியனுக்கு ஒரு இடமும் சரிவராம போய் அவன் பெடியன் தான் எனக்கு கடதாசி எழுதி வசந்தாவை கேட்டான். என்ற மருமகன் என்ற ரத்தம் தானே, அதுக்கு கூட என்ற சகோதரம் எவ்வளவு ரொக்கம் தருவா என்று விடாபுடியாக நின்று நாலு லட்சம் காசை வாங்கியவன்லோ. வீடு வளவையும் எழுதி கொடுத்து எல்லா நகையும் போட்டு முறைப்படி தானே அனுப்பினான்.
பிள்ளைகளையும் கனடா போய் இப்ப ரெண்டு குஞ்சுகளோடு ஏதோ சுகபலமா இருதுகள். இவன் பொடியன் பாலன் தான் என்னண்ட பென்ஷன் காசையும் பறிச்சு சோக்கடிச்சவன். படிப்பையும் குழப்பி போட்டான். என்ன செய்கிறது? செல்லம் கொடுத்து அக்கம் பக்கம் வீட்டா பொத்தி வளர்த்தேன். ஆனா அவன் கூட்டாளிமாரோட சேர்ந்து பழகாத பழக்கம் எல்லாம் பழகிட்டான். சனத்துற கதைகளை கேட்க சங்கமாயினா போச்சு. எட மோனே, இப்படி தெரியாதே, நாட்டின் நிலைமையும் மோசமாகி வருது. நீ மோனே ஏதாவது வேலையை தேடி உன்ற வாழ்க்கைய பார்க்க வேணும் என்று நித்தமும் அழுது அழுது கெஞ்சி கேட்டான். அம்மா, நான் கப்பலுக்கு போக போறேன், காசு ரெடி பண்ணு என்று ஒரு நாள் சொன்னான். அவன் சொன்ன தொகை காசுக்கு நான் என்ன செய்வேன்? வயல் காணியில அறா விலக்கி வித்தன். மனுஷன்ற நினைவா வச்சிருந்த தாலி கொடி இரண்டு, சோடி காப்பு, ஒரு அட்டியல், பதக்கச் சங்கிலி என்று என்னட்ட இருந்த நகையெல்லாம் வித்து காசாக்கினேன். இருந்த ஒரு தேட ஒற்றப்பட்டு சங்கிலி மட்டும்தான் என்ற கழுத்தில். ஆறு மாதம் கொழும்பில் நின்று சோகடிச்ச பிறகு கப்பல் ஏறிட்டான் என்று பம்பாயிலிருந்து கடிதம் போட்டான். பிறகு கனகாலம் கடிதமே இல்லை. நான் வேண்டாத கடவுள் இல்லை. பக்கத்து வீட்டு ராசம்மா தான் எனக்கு உதவி. நாடு குழம்பி கொண்டு வந்தது. தபால் போக்குவரத்து குறைஞ்சு போச்சு என்று சொல்லிச்சினம். ஒரு வருஷத்துக்கு பிறகு ஒரு நாள் களியங்காட்டு பெடியன் ஒருவன் வீடு தேடி வந்தான். வந்தவன் பாலாவோட கப்பல்ல வேலை செய்கிறதென்றும் இப்ப லீவில் வந்ததென்றும் சொல்லி பாலா தந்ததென்று கடிதமும் காசு இருபத்தையாயிரம் ரூபாயும் தந்தான். என்ற முருகா என்று கையெடுத்து கும்பிட்டு வாங்கினேன். அம்மா, நான் அடுத்த மாதம் பம்பாய் போய் கப்பல் ஏறுவன். பிறகு கப்பல் எகிப்துக்கு போகும், பிறகு பிரான்சுக்கு போகும். அப்ப நானும் பாலனும் பிரான்சில் இறங்கிக்குவாம். அங்க அகதி அடைக்கலம் கேட்கலாமாம். அங்க தொழில் வசதிகள் இருக்காம். நீங்க ஒன்றுக்கும் யோசிக்காதீங்கோ. பிரான்சில இறங்கியவுடன் பாலன் கடிதம் போடுவான். அந்த பெடியன் சொல்லிட்டு போச்சு. பெரிய ஆறுதலாக இருந்தது. தம்பி பாலனும் பிரான்சுக்கு வந்து இப்ப பதினாறு வருஷமாக போகுது. பிரான்சுக்கு வந்து இரண்டு வருஷத்துல என்னையும் கொழும்புல வந்திருக்க ஒழுங்கு செய்துட்டான். ஊரில் நிலைமை மோசமாகி போச்சு. போட்டது போட்டபடியை விட்டுட்டு வெளிக்கிட்டான் தான். வீடளவு என்னமா போச்சு. ஆறு கண்டா கொழும்பில் இரண்டு இடத்தில் மாறி மாறி பதினோரு வருஷம் இருந்துட்டான் என்ற பென்ஷன் காசு எனக்கு மட்டும் மாடாங்க காணும். ஆனாலும் அவள் பிள்ளை வசந்தா இருந்துகிட்டு அஞ்சு பத்து என்று அனுப்புவாள். இவனும் அப்படிதான் அனுப்பினவன். எனக்கு என்ன செலவு? அங்க எல்லா கோயில்களுக்கும் போனேன். மாறி மாறி பிள்ளைகளுக்கென்று அர்ச்சனை தான் செய்தேன். அப்ப ஒரு நாள் தான் பக்கத்து வீட்டில இருந்த குடும்பம் ஒன்று அறிமுகமாச்சு. அதுகளுக்கு மூன்று பொம்பளை பிள்ளைகள். ஒன்று கல்யாணம் செய்து கனடா போயிட்டான். இரண்டாவது ஏதோ பேச்சு காலோ அல்லது காதல் கீழோ தெரியாது, சுவிக்கு போக போறேன்னு சொல்லிடுச்சு. அதுகளும் தகப்பன் இல்லாதுகள். கனடா போன பிள்ளைதான் இடைக்கிட கொஞ்சம் காசு அனுப்புறதாம். இந்த பிள்ளையனை வச்சுக்கொண்டு நான் என்ன செய்ய போறேன்? தாய் மனுஷி என்னை காணும் போதெல்லாம் கண்ணீர் விடும். ஒரு மூக்கு மின்னி நகையையும் இல்லை என்று சொல்லும். எனக்கு அப்பதான் ஒரு நினைவு வந்தது. எந்த பகுதி ஆக்கள் என்று விசாரிச்சேன். தூரத்து அடியில எங்களுக்கு உறவாதான் வந்திருந்துச்சு. பிள்ளையின் ஜாதகத்தை வாங்கி கொண்டு போய் மகனின் ஜாதகத்தோடு பொருத்தம் பார்க்க தெகிழி விளை சாத்திரியிட்டு கொடுத்தான். எண்பது வீதம் நல்ல பொருத்தம் செய்யலாம் என்றான். மகன் டெலிபோன் எடுக்க கேட்க விஷயத்தை சொல்லி முன்றாகி போட்டான். அப்பா அவனுக்கு நஷனாலாயிட்டும் கிடைக்கல.
சிங்கப்பூருக்கு பொம்பளை அனுப்ப சொன்னான். எனக்கு உடல்நிலை சரியில்லாதனால போக முடியல. பொம்பிளையையும் அதுகளினர் ஒன்று விட்ட அண்ணன் முறையான ஒருவனையும் சேர்த்து அனுப்பி வச்சேன். அங்க செலவு பொம்பளைக்கான நகை நட்டு எல்லாம் என்ற செலவுதான். ஏதோ நல்ல விதமா கல்யாணமும் நடந்து இரண்டு கிழமையில் பொம்பளை கொழும்பு திரும்பிச்சு. அந்த கையோட கொஞ்ச நாளையில பாலனுக்கு நாஷா நைட்டு கிடைச்சிச்சு. பிறகு ஆறு மாத கடையில மருமகளும் பிரான்சு போயிட்டான். தாய் மசினி அதுதான் சம்மந்தி. என்னை கையெடுத்து கும்பிட்டதும் அது நல்ல பிறவி. இப்ப இரண்டு வருஷத்துக்கு முந்தி இவன் கொழும்புக்கு வந்து என்னவோ அலுவல எல்லாம் பப்பாத்து இவன் என்னையும் இஞ்ச கொண்டு வந்துட்டான். இஞ்ச வந்து பார்த்தா இவன் இரவு பகலா ரெஸ்டாரண்ட் வேலையுண்டு பறந்து திரியிறான். அவளும் அங்கதான் வேலையுண்டு பகலா இரவா ஓடி திரியிறாள். ஏதோ கார் வச்சிருக்கிறதால அலுப்பில்லாம ஓடுதுகள் போல. இரண்டு கடுவன்களை பெத்து வச்சிருக்காள். ஐயோ, அதுகளின் நெடூரம் தாங்கலையது. மத்தியானம் இரண்டும் பள்ளிக்கூடத்தில் சாப்பிட்டு பின்னேறந்தான் வருவினம். நான் தான் மத்தியானம் சோறு கறி காய்ச்சி வச்சிருக்கிறது. அதை இரவு கடுவன்கள் சாப்பிடுங்கள். அவங்களுக்கு சாண்ட்விச் செய்து கொடுக்கணும். இல்லை ரொட்டியொன்று சுட்டி அதோட ஏதோ ஒரு பெரிய பேனை மாதிரி இறைச்சி உருண்டையாம். அதை பொரிச்சோ அல்லது அது மாதிரி இருக்கும் இன்னும் ஒரு உருண்டையோ சின்ன சின்னதாக வெட்டி பொரிச்சு இருக்க வேண்டுமா. படுக்க போகச்ச பால் காய்ச்சி அதுக்குள்ள சொக்கையலா பவுடர் என்று போட்டு கொடுக்கணுமாம். நடு சாமத்துல தாய் தப்பம் வரும் வர அறைக்குள்ள பிரெஞ்சு டிவி பார்த்தபடி இருப்பாங்கள். கதவில் சத்தம் கேட்டவுடன் போத்து கொண்டு படுத்துடுவாங்க. நானும் ஏதுன்னு சொன்னா அப்பம்மா சாப்பாடு தரையில, அது நல்லா சாப்பிடல, பாலுக்குள்ள உப்ப போட்டு தாரா என்ற மாதிரி கோலு சொல்லுவாங்க. இது ஆற பரவணி குணமோ தெரியல. சாமத்திலிருந்து வந்து அவன் கொஞ்ச நேரம் தமிழ்ல ரீவி பார்ப்பான். எனக்கோ தான் நித்திர வராது. நானும் போயிருந்தா செய்தி கேட்பேன். அப்படித்தான் காலமையும் கொஞ்ச நேரம் அவனோட இருந்து பார்ப்பான். பிறகு அவை வெளி கிடைக்க அவள் பொடிஞ்சி அந்த டிவி ரிமோட்டை ஒளிச்சு வச்சு போட்டு போவான். நானும் அதை தேடுறதில்ல. இது அவனுக்கு தெரியாது. ஒரு நாள் தம்பி டிவியில பகல் முழுக்க சுனாமி அடிச்சதெல்லாம் காட்டினாங்களாம். பார்த்தாங்களா அம்மா என்று கேட்டான். நான் ஒன்றும் பேசலை. ஏனம்மா பாக்கலையா என்று திரும்பி திரும்பி கேட்டான். நான் என்ன சொல்றது, அதுதான் ரிமோட்டை காணலையே என்றான். அவள் சொன்னாள், பகல் முழுக்க அவர் டிவி பார்த்தா கரண்ட் பில் எங்க வரும்? பிறகு ஏதோ இரவிரவா அறைக்குள்ள அடிபிடி பட்டினம். ஒரு கிழமையா அவ என்னோட மூஞ்சி நீட்டினபடிதான். மூக்கு மின்னி தொட்டு சகலத்துல போட்டு நான் அனுப்பிய பொம்பளை இப்ப எனக்கு கணக்கு வழக்கு பாக்குது. ஏதோ அவளென்ற சிக்கனத்தால் தான் மாடி வீடு வளவும் வாங்கி நகை நட்டு அந்த மாதிரி வாங்கி வச்சு கொண்டு வாழுதுகள். அவை நிற சந்தோ பாக்குறான். எனக்கு என்ற ராசா கண்ணு மூடின இடத்துல கிடந்துதான் போக வேண்டும் என்று ஆசை. ஒன்றுக்கு மேல ஒன்று என்று இரண்டு சொக்காசம் போட்டுக்கொண்டு இங்க இந்த குள்ளியில இருக்க இந்த நாட்டுல கிடந்து சாக வேணுமா? என்ன சுவாத்தியமான நாட்டை விட்டு விட்டு எப்பதான் நாட்டு பிரச்சனை தீருமோ? உம் என்ற முருகாம் நீண்ட பெருமூச்சு. குதிகால் கொதிக்குது, கால் நரம்பெல்லாம் இழுக்குது. டாக்டரிடம் கொண்டு போய் காட்டுனா சலரோகம் வந்துருது என்று சொல்லி குளிசை தந்திருந்தார். மூக்கால கண்ணால ஓடுது, தலை கொதிக்குது, சளி அடைப்பு, கண்மூடி ஒரு நிமிஷம் நித்திர கொள்ள விடாது. அஞ்சாறு குளிசைகளையும் போட்டுக்கொண்டு பகல் பொழுதில் இந்த இடத்திலே கிடந்து நிலையாது நினைச்சு அழுகிறேன். அவள் பிள்ளை வசந்தாவும் கனடாவுக்கு வா அம்மா என்று தான் கேட்கிறாள். ஒருக்கா இஞ்ச வந்து பாத்திட்டு போனாள். இஞ்சையே இப்படி என்றா கனடா குளிர் கேள்விப்பட்டதும் நான் அந்த பக்கம் திரும்பி பார்க்க மாட்டான் என்று சொல்லி போட்டேன். இப்படியே இந்த சிறை வாழ்க்கை எத்தனை நாளைக்கோ என்ற ஜீவன் எங்க தான் எப்படி போக போகுதோ?